ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஸ்வீட் கார்ன் கீரை வச்சு ஒரு snacks செய்ய போகிறேன். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த snacks. நல்லா ஹெல்த்தியானது கூட. நம்ம கீரை ஸ்வீட் கார்ன்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு snacks. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப பிடிச்சமான ஒரு ஈவினிங் snacks. ஈவினிங் snacks நம்ம சேனலில் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இதால் இன்றைக்கி இந்த snacks செஞ்சு போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சூப்பரான ஸ்நாக்ஸை நீங்கள் கெச்சப்போடையோ இல்லை புதினா சட்னியோடையோ ட்ரை பண்ணலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். இப்போ இந்த snacks செய்கிறதுக்கு இந்த கானும் இந்த கீரையும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். நான் அரைச்சி காட்டுறேன். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ஸோ கானும் நமக்கு இந்த கீரையும் கொஞ்சம் கொர கொர இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ இதெல்லாம் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க, பாத்திரத்தில். இதில் பெரிய சைஸு ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சதை இதில் துருவி போட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகா பொடி. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பைசியாக காரமாக வேணுமோ அந்த அளவுக்கு மிளகா பொடியோ பச்சை மிளகாவோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சிறுகீரை எடுத்தேன். கீரை வந்து உங்கள் விருப்பம்தான், எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் உப்பெல்லாம் பார்த்துக்குங்க. இனிப்பு நம்ம வந்து ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் இனிப்பாக தெரியும். காரம் வேணால் நீங்கள் தூக்கலாக போட்டுக்குங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் இனிப்பு தெரியறதுனால நான் இன்னும் கொஞ்சம் காரப்பொடி மிளகா பொடியை போட்டுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் அந்த உருளைக்கிழங்கும் கொஞ்சம் இனிப்பு, நமக்கு ஸ்வீட் கார்னும் கொஞ்சம் இனிப்புன்றதால நமக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அந்த ஸ்வீட்னஸுக்கும் அந்த காரத்துக்கும் ஏற்ற மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் லூஸாக தெரியுது, இன்னும் கொஞ்சம் மாவு சேர்க்குற மாதிரி தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பட் எனக்கு இது போட்டு எடுத்தால் கரெக்டாக இருக்கும்னு தோணுது. இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதை நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிடிச்சி இப்படி போட்டாலும் ஓகே. இப்படி இல்லைன்னா வடையாட்டம் தட்டி போட்டாலும் உங்கள் விருப்பம். உங்கள் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணி சாப்பிட்லாம்.
வடையாட்டம் தட்டி போட்டால் கூட நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இதே போல் சூப்பராக ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா உடையாமல் மீடியம் ஃப்ளேமில் உள்ள வரைக்கும் வேகிற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி வரும் குட்டி குட்டியாக, பார்க்க சிக்கன் பக்கோடா மாதிரி இருக்கும். விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த மசாலாவோட சிக்கன் மசாலா ஏதாவது சேர்த்துக்கலாம். Chilli chicken masala, chicken tandoori masala, இந்த ஏதாவது ஒன்று ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃப்ளேவரோட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளவுதான். நீங்களே இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.